எங்களோட Dee Zocaவோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்காக வந்திருக்க எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புளுக்கு thank you so much. And special கெஸ்ட்டாக actor Rio and the TV presenter and anchor actress Fareena இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் வந்துட்டு very supportive and very friend to me. And இன்னைக்கு அவங்க இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And this is my second branch actually. So first வந்து it is a New Vasantham pure vegetarian. And இப்போ நான் வந்து வெஜ் தாண்டி ஒரு மல்டி குசைன் கொடுக்கணும், ஸோ நான்வெஜ்குள்ளேயும் வரணும், டிஃப்ரெண்ட் ஃபுட் கொடுக்கணும் அப்படின்றது என்னோட இன்டென்ஷன். ஸோ அதனால அந்த ஃபுட்குள்ளே வந்திருக்கோம். ஸோ ஜென்ரலாக நம்ம ஹோட்டலுக்கு போனால் பீப்புள் வாங்குறது நான், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், அதுவும் it is like a normal டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பர்டிகுலராக ஒரு சைனீஸ் ஃபுட்டுக்கு போகணுன்னா நம்ம சைனீஸ் ஹோட்டலுக்கு போகணும். ஸோ இங்கே வந்து அப்படி கிடையாது. It is a multi cuisine. நாங்கள் Indian, South Indian, continental and very பெக்யூலராக வந்து சைனீஸ் இது எல்லாமே வந்துட்டு கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் வெரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துருக்கோன்றதை நான் நம்புகிறேன். அண்ட் ஆல்சோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி we have a combos also இங்கே. ஸோ எஸ்ஆர்எம்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட் இருக்கிறதுனால அவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா discounts we have planned. So hopefully it will be ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு வெஞ்சராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். And I would like Rio and Fareena எங்களை ஃபுட்ஸ் டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இருந்ததுன்றதை சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஸோ because அவங்க ரொம்ப டயட்ல இருந்தவங்களே நாங்கள் சாப்பிட வச்சாச்சு.
அப்படிலாம் இல்ல, நல்லா தான் இருந்தது, நல்லா தான்.
நல்லா இருந்துச்சா? ஸோ அதனால கவலைப்பட்ட வேணாமா.
நல்லா பிரபலப்படுத்தாங்க.
ஸோ இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபராக பிரியாணி வந்து 1+1 கொடுத்துட்ருக்கோம். And biryani is the first எல்லாருக்கும், அதான் படத்தில் சொன்ன மாதிரி தான், biryani is emotion. So அதனால அதை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். அண்ட் இன்னும் இன்னைக்கு ஈவினிங்லேருந்து it will go as à la carte. So à la carte orders வந்து ஈவினிங்லேருந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிளேஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த காதல் வரத்துக்கு வந்து பார்த்தோன்னே யாருனாலும் நமக்கு பிடிச்சிரும்ல, அது மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. அதனால ஆமா, நமக்கு காதல் வரத்துக்கு வந்து இவங்க யாரு, என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன படிச்சிருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம்ல.
காதல் வரத்துக்கு யாருனாலும் பார்த்தாலே பிடிச்சிருமா? கண்டவுடன் காதல் அந்த மாதிரி.
கண்டவுடன் காதல். அது மாதிரி இந்த ஹோட்டல் வந்து எனக்கு கண்டவுடன் பிடிச்சது. ஸோ அதனால இந்த பிளேஸை இம்மீடியட்டாக நாங்கள் எடுத்துட்டோம் நாங்கள். அண்ட் ஹோப்ஃபுல்லி இது நல்லபடியாக போகும் வித் ஆல் your blessings அப்படின்னு நான் நினைக்கிறேன். And thank you so much to everyone. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேட்கலாம்.
உங்க என்னென்ன ஸ்பெஷலா செய்வீங்க?
காலேஜ்ல காலேஜ்ல
ஏய், இரு, இருடா, அவர் தனியா போலாம்டா.
தனியா போலாமா?
உங்களுக்கு நீங்க இந்த இடத்துல என்னென்ன ஸ்பெஷலா செய்வீங்க, என்னென்ன டிஸ்கவுண்ட் தருவீங்க, கப்புளுக்கு என்ன டிஸ்கவுண்ட், லவர்ஸ் என்ன டிஸ்கவுண்ட்?
கப்புள் வேற, லவ்வர்ஸ் வேற.
கப்புலு.
மாறிடுச்சு.
ஓஹோ.
ஓ,
லவர்னா கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, கப்புள்ஸ்னா கொஞ்சம் டிராவல் பண்றாங்க.
நான் இந்த பக்கம் திரும்பல.
ஓகே.
ஓகே, கண்டினியூ.
ஆமா, அவரை பார்த்தாலே பயமா இருக்கு.
இல்ல, சி, யாரா இருந்தாலும் it is like affordable price. And இது ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமான க்ரௌட் இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்றதுனால நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஆஃபர்ஸ் இப்போதைக்கு கொடுத்துருக்கோம். நாங்கள் மேபி ஃபேமிலிஸ் யாராவது வந்து பார்ட்டிஸ் ஆர்டர் எடுக்கும்போது கண்டிப்பாக we will give a discount for a whole like 30 15 order வரும்போது we will give discounts.
இப்போ லாட்டா வந்து உங்ககிட்ட ஒரு ஆர்டர் புக் பண்ணாங்கன்னா நீங்க எவ்வளவு நேரம் சர்வ் பண்ணுவீங்க? உடனே கொடுப்பீங்களா இல்லை எப்படி பிளான் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக எந்த ஹோட்டலாலையும் உடனே கொடுக்க முடியாது. It is a lot because procure.
ஏன்னா எதுனாலன்னா எதுக்கே வந்து எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கு. ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்களாம் திடீர் திடீர்னு வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து கேன்டீன்ல டக்குன்னு ரெடி பண்ணி தர மாட்டாங்க. ஸோ வெளியே தான் ஆர்டர் கொடுப்பாங்க. நீங்க டேரக்டாக வெளியே நேரம் இருக்கிறதுனால கேட்குறேன்.
Okay, it's a good question, but logically it is not possible. Why அப்படின்னா நம்மளது மீட்லேருந்து எல்லாமே நாங்கள் டீப் ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ண மாட்டோம். எங்களோட ஃப்ரீசிங் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒன் டே. ஸோ இன்னைக்கு நாங்கள் வாங்குறோம் அப்படின்னா அந்த பொருள் ஏதாவது மீதி நின்னா அடுத்த நாள் it will be get carry forward. So நீங்கள் டீப் ஃப்ரீசரில் பொருள் ப்ரொக்யூர் பண்ணி முன்னாடியே வைக்கிற மாதிரி காய்கறிங்க மாதிரி மீட்லாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறது நல்லதுக்கு இல்லை. So I'm not going to do that. அவங்களுக்கு எமர்ஜென்சி கேஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கொஞ்சம் we will ask them time to do that. அவ்வளோதான். குவாலிட்டியாக கொடுக்கணுன்றது தான் என்னோட விஷயம். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் வெஜ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா, டு பி ஃப்ராங்க், எங்ககிட்ட ஃப்ரிட்ஜே கிடையாது அந்த ஹோட்டலில். அந்த ஹோட்டலில் டீப் ஃப்ரீசரே கிடையாது. எப்போ வேணாலும் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். ஏன்னா ஃபுட்டை நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணவே மாட்டோம். எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் குக்கிங்கே ஆரம்பிப்போம். வித்தின் 4 ஹவர்ஸில் க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே மீட்டை வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒன் டே ஃப்ரீஸ் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. ஸோ அதனால் ஒன் டே it is ஓகேன்றதுனால அதுதான் நாங்கள் பண்ணுறோம், பண்ணணும்.
வெஜிடேரியன் வந்து நீங்கள் திறந்துருக்கீங்க, ஓப்பன் பண்ணிருக்கீங்க, இப்போ நல்லா போகுதுன்னு. இது வந்து நான்வெஜ் ஏன் திறக்க ஒரு காரணமான விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்க நிறைய பேர் வந்து பிராமின்ஸ் இருப்பாங்க, நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக ஏதாவது இங்க இருக்கா சாப்பிட?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்ன அப்படின்னா ஒரு இன்னொரு வெஜ் ஓப்பன் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன், டு பி ஃப்ராங்க். பட் இங்கே வந்து நான் எந்த ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி I will take survey. So இங்கே நான் போய் சர்வே பண்ணதில் பசங்க கிட்ட அதிகமான மெஜாரிட்டி ஆன்சர் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல நான்வெஜ் ஹோட்டல் இல்லை, நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் இல்லை, நல்ல குவாலிட்டியான ஃபுட் இல்லை. இதுதான் பசங்க வந்து எதிர்பார்க்குறது. ஸோ எங்கள் கடையில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போனால் அடுத்த நாள் வந்து அப்பா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்ப்பா, எனக்கு பசியே எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. It will get digest, then only you will come again. Signature ஃபுட்டில் பார்த்தோம் அப்படின்னா சிக்கனில் வந்து we have given volcano chicken அப்படின்றது. ஸோ நிறைய இடத்துல இந்த வால்கனோ சிக்கன் நம்ம பார்த்துருப்போம். ஸோ மெனி சீஸ் ஸ்டஃப் இந்த மாதிரி நிறையா இருக்கும். நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணலை. It will be very good. Once if you come and taste the food, you will know what it is. நான் டிஸ்கிரைப் பண்ணுறதை விட, ஏன்னா எது சொன்னாலும் ஓவர் எக்ஸாசரேட்டடாக இருக்கும். ஏன்னா ஓனராக சொல்லும்போது நாங்கள் அப்படி தான் சொல்லி ஆகணும். But you come and feel, come and taste it, then you tell me the feedback. அவ்வளோதான். ஸோ எல்லாரும் வந்து எனக்கு ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி எல்லாரும் சொன்ன விஷயம் என்னென்னா, ரெஸ்டாரண்ட்னா இப்படி தான் இருக்கணும், ரெஸ்டாரண்ட்னா இப்படி தான் ஃபுட் இருக்கணும், ரெஸ்டாரண்ட்னா இந்த செட்டப்பில் தான் இருக்கணும். Really I don't like, I want to break that. எனக்கு அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? You come and tell me you want a spicy chicken, yes, we are ready to make. You want a honey, yes, I'm ready to make. You want to reduce it, yes, I'm reduce it. Okay, whatever you want, we are ready to make a change over immediately. சரிங்களா? அதுதான் எங்களோட ஸ்பெஷல். நான் கொடுக்குறேன் நீ சாப்பிட்றேன்னு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு செட்டிநாடு சிக்கன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, செட்டிநாடு சிக்கனை போய் அவன் மெனு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. பட் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, செட்டிநாடு சிக்கன் கொஞ்சம் இன்னும் ஸ்பைசி இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிரேவி திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். You can tell to us, we will do it immediately. அதுதான் என்னோட செஃப்க்கு நான் சொல்லியிருக்க ஒரு விஷயம். Please work for the customers. அவங்க தான் நம்மளோட காட்ஸ்.
யா, ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராமபிள் ஹோட்டல்ஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபுட்டும் சரி, ஆம்பியன்ஸும் சரி, ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கனால ஃபுட் லவர்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பாட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நாங்கள் இப்போ சாப்பிட்டோம் பிரியாணி, அதுக்கப்புறம் ஸ்வீட், அதுக்கப்புறமா வந்து சூப்பெல்லாம் கூட கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இன்ஃபேக்ட் என்ன சொல்கிறது, ஃப்ரெஷ் மீட்டில் செஞ்சதை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சது. ரொம்ப நல்லா இருந்தது.
Dee Zocaவோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் வந்திருக்கேன். ஸோ குருப்ரியா வந்து ரொம்ப வருஷமா ஃப்ரெண்டு. ஸோ நான் வந்தேன். ப்ரெஸ் வந்து எனக்கு சர்ப்ரைஸு, ஃபஸ்ட் அதை சொல்லிடுறேன். அண்ட் ஃபுட் ஆப்வியஸாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஃப்ரெஷ் மீட்டில் செஞ்சுருக்காங்கன்றது அது சாப்பிடும்போதே தெரிஞ்சுது. ஐ மீன், அந்த மீட் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணோன்னே தெரிஞ்சிடும்ல, இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லை ஃப்ரீஸ் பண்ணதான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஃப்ரெஷ் மீட்டில் தான் செய்கிறாங்க. அண்ட் பிரியாணி ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து ரோஸ் மில்கில் ஏதோ ஒன்று போட்டு கொடுத்தாங்க, அது இன்னும் சூப்பராக இருந்தது. ஸோ சாப்பாடாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ப்ளஸ் இந்த ஏரியாவில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. 10% டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு I think இது வந்து ஒரு ஃபேவரட் ஸ்பாட்டாக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா, ஐ மீன் ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, காலேஜ் லைஃப்ல இந்த மாதிரியான இதை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுறது வந்து நானும் என் கேர்ள் ஃப்ரெண்டும் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல சாப்பிட்டுருக்கோம், நானும் இன்னும் ஒரு பையனும் இந்த மாதிரி பிளேஸ்ல சாப்பிட்டுருக்கோம், ஒரு ஃபிளாஷ்பேக்
அந்த மாதிரி சாப்பிடணும்னு ஆசை இருந்தது. ஆனால் காலேஜில் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்றதால அந்த மாதிரி நடக்கலை.
ஆனா காலேஜ்ல இல்லாதனால.
ப்ளஸ் ஹாஸ்டல்ல இருந்தேன்.
அந்த மாதிரி
ஸோ இந்த மாதிரி பரோட்டா கடை ஒன்று இருக்கு, அதுதான் செட் ஆயிடுச்சு.
இப்போ
ரியோ சார், இப்போ நீங்க பிரியாணியை பார்த்த உடனே இந்த ஞாபகம் வந்தது. ஏன்னா இப்ப பிரியாணி தான் ட்ரெண்டா இருங்க.
இப்போ நான் சாப்பிடக்கூடாதுன்றது மட்டும் ஞாபகம் வந்தது எனக்கு.
பிரியாணி ட்ரெண்டா இருக்கு, சரிங்களா? பிரியாணி ட்ரெண்டா பிரியாணி பார்த்தோன்னே என்ன தோணுச்சு உங்களுக்கு? சாப்பிட்டவொடனே என்ன தோணுச்சு?
அதுதான் சொன்னேன், நான் சாப்பிடக்கூடாதுன்னு தோணுச்சு. வச்சதுக்கு அப்புறமேட்டு சரி கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கலாம்னு தோணுச்சு.
விஷால் சார் வந்து பிரியாணி சாப்பிட்டு இருப்பாங்க, நீங்களும் சாப்பிட்டீங்க சரிங்களா? அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க, நீங்க வந்து கேட்ட உடனே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க சரிங்களா? ஏன் வந்து அது மாதிரி வந்து பண்ணணுமா அவசியமா?
எது மாதிரி?
சோசியல் மீடியால விஷால் சார் வந்து சாப்பிடும்போது ஒரு விஷயம் பண்ணாங்க, நீங்க அதை
அவர் சோசியல் மீடியாலன்னு பண்ணல, அவரு சாமி கும்பிட்டு சாப்பிட்டாரு. சோசியல் மீடியால போட்டாங்க.
அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு சரிங்களா?
ஆமா.
நான் அதை பத்தி நான் உங்ககிட்ட கேட்டேன். இப்போ வந்து சாப்பிடும் போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? ஏன்னா இப்போ புதுசா அவங்க சொன்னாங்க ஃப்ரெஷ் மீட் ஃப்ரெஷ் எல்லாம் பண்ணியாச்சு
நான் ஏன் பிரியாணி சாப்பிடும்போது நான் பிரியாணியை ஃபீல் பண்ணி சாப்பிட்டேன். அது பிரியாணிங்கும் போது ரொம்ப பிடிக்கும். இப்ப சாப்பிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கண்ட்ரோலா ஃபுட் எடுத்துக்கிறதுனால பிரியாணி பார்த்தோன்னே கொஞ்சம் ஃபீலிங்கா இருந்துச்சு. அது ஒரு லவ் இல்லையா, அந்த ஃபீலிங் இருந்துச்சு.
டயட்னு சொன்னாங்க.
அண்ட் அவரு சாப்பிட்டது அதான் நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது.
சார், ஒரு சில பேர்
அது அவர் சாப்பிடும்போது சாமி கும்பிட்டு சாப்பிடுறாரு, அவர் ரெகுலரா அதான் பண்றேன்னு அவர் சொல்றாரு.
கேமரா
அது அவரு விருப்பம். சாப்பிடும்போது நிறைய பேர் ப்ரே பண்ணிட்டு சாப்பிடுறது வழக்கம் தான். அவர் பண்றாரு.
சார், கேமரா சார், ஒரு சில பேர்
உங்க ஒய்ஃப் இந்த மாதிரி டேஸ்ட்ல சமைப்பாங்களா?
பிலீஃப் இருக்கவங்க சாப்பிடும்போது அவரை மாதிரி சாமி கும்பிட்டு சாப்பிடணும்னு தோணலாம்.
கேமரா
உங்களோட ஒய்ஃப் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா டேஸ்டியா சமைப்பாங்களா?
பிரியாணியா டேஸ்டா சமைப்பாங்க. பிரியாணி ட்ரை பண்ணியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே அவங்க அதுல சக்சஸ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பிரியாணியில. மற்றபடி அவங்க நான்வெஜ் சூப்பரா செய்வாங்க. அண்ட் அவங்க சாம்பார் வச்சாங்கன்னா செம்மையா.
சார்
இப்போ நீங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, அவங்க எத்தனை வருஷமா ஃப்ரெண்டு, எப்படி friend
சாம்பார் நான்வெஜ்ல சேர்ந்துச்சா?
More than 10 years, more than 10 years.
ஆனாங்க? அதுக்கப்புறம் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து உங்க ஒய்ஃபோட நீங்க வருவீங்களா?
நாங்க ரெண்டு வருவேன் கண்டிப்பா ஆஃபீஸா கூப்பிட்டு வருவேன். நல்லா இருக்கலாம் ஆஃபீஸ், அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் வருவோம்.
சார் லாஸ்ட்
நாங்க விஜய் டிவி ஆடிஷன்ஸ்ல ரெண்டு பேரும் ஒன்னா தான் ஆக்சுவலா ஆடிஷன்லாம் ட்ரை பண்ணுவோம். அது ஒரு ஆக்சுவலி நானும் குகப்பிரியா அது ஒரு கேங் இருக்கு. அந்த ஆடிஷன் ட்ரை பண்ணி விஜய் டிவி ஆடிஷன்ல வந்துட்டு இருந்தோம் இல்லையா, அது ஒரு கேங் இருக்கு. அந்த கேங் இன்னுமே அதான் வாட்ஸ்அப் குரூப்ல வழக்கமா பேசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு gang. More than 10 years இருக்கும்ல, 10 years.
Sir, நாளைக்கு மிகப்பெரிய நாள். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மக்கள் கிட்ட ஓட்டு எவ்வளவு பெரிய வேல்யூபிள் திங்ஸ்னு நீங்க சொல்லிருங்க சார்.
அதான் ரொம்ப
இல்லை, இது ஹோட்டல் ரிலேட்டடாகவே போயிடலாம்.
இல்ல சொல்லிடுறேன், ரொம்ப முக்கியமான விஷயம். ஓட் போடுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது நம்மளோட உரிமை. நம்மளை யார் ஆளணும்னு சொல்லி நமக்கு ஒரு முடிவு இருக்கும் இல்லையா, அந்த முடிவை நம்ம கையில தான் இருக்கணும். ஸோ கம்பல்சரியா இப்ப நமக்கு இவங்க தான் வேணும் அப்படின்னு தோணுதுன்னா அவங்களுக்கு நம்ம போய் ஓட் பண்ணாதான் அவங்க நம்மளுக்கு கிடைப்பாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஓட்டு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒரு ஜனநாயக கடமை. அதை பண்ணணுன்றது தான் என்னோட.
Okay.
And S, Dee Zoca SRM ராமாபுரம்க்கு ஆப்போசிட்ல இருக்கு.
Thank you.
Do visit and will enjoy the food.
Yes, wonderful.
என்ன அர்த்தம்?
Dee Zoca சொல்லுங்க, டி
அது என்ன அர்த்தம்
மாட்டினேன், சிக்கினா.
ஜோகானா என்ன? இல்ல தெரியாம வச்சிட்டியா?
உங்களுக்கே தெரியலையா?
உங்களுக்கே தெரியலையா?
ஏன் அப்படின்னா அதான் சொன்னேன்லங்க, சில விஷயங்கள் வந்துட்டு நமக்கு பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி. ஒரு நாள் டிராவல்ல இருக்கும்போது திடீர்னு ஒரு பாசிங்ல பார்த்த பேர் இது.
Dee
பார்த்தா அது ஒரு பெரிய பிராண்டு, சரிங்களா? அவங்க ஒரு பெரிய பிராண்டு.
காப்பிரைட் வாங்கிட்டீங்க.
அந்த பேரை வாங்கினா நம்ம காப்பிரைட் கண்டிப்பா கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அதுக்கு முன்னாடி DEE அப்படின்ற டியை சேர்த்தேன் நான். வேற ஒண்ணுமே கிடையாது.
இன்ஸ்பயர் ஆகி அந்த பேரை வச்சிட்டீங்க.
இவ்வளவு ஓப்பனா சொல்லி.
இவ்வளோ ஓப்பனா யார் சொன்னாங்க? கண்டிப்பா இதுக்கு லாயல்ட்டி எனக்கு வராது. ஏன்னா வந்து அந்த டி ஜோக்கான்றது வந்துச்சு.
இப்ப அந்த ஜோகா கடைக்காரங்க உங்களை காண்டாக்ட் பண்ணா என்ன?
இல்ல, அது டி வந்து டோட்டலாவே சின்னதா போட்டிருக்கீங்க.
Thank you அந்த டைட்டில் வச்சதுக்கு.
ஏன் அப்படின்னா அதுதான் சொல்றேன்ல, அது என்னோட நேம் ஹைலைட் பண்ண இல்ல, எங்களை நாங்களே ஏமாத்திக்கிறோம்.
அவங்கள ஏமாத்தல. ஓகே.
ஆல்ரெடி Dee Zoca வந்து கூடுவாஞ்சேரியில இருக்கு. அது பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட். அங்கேயும்
It's new Vasantham.
New வசந்தம் அதோட பேரு, அவங்க ரெஸ்டாரண்ட் பேரு.
அதோட பேரா? நியூ தான் கீழே Dee Zoca போட்டுருக்கியா?
இல்ல இல்ல, அது வேற, இது வேற.
அது வெஜ் நியூ ஃபுல்லா நேம் வேற.
அப்படியா? சரி, அப்ப அதை அழிச்சிருங்க.
அழிச்சிருங்க.
Okay, thank you, thank you so much, thank you.
Thank you guys, thank you, ரொம்ப thanks and all the best Dee Zoca.
வந்திருக்க press and media எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you so
Thank you.